அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன அஸ்தஃபா அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் Quran கரீம் பாத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி வபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நபி நீங்கள் சொல்லுங்க, குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி, அல்லாஹுடைய அருளை கொண்டும் அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டும், ஃபல்யஃப்ரஹு வபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, அதை கொண்டு அவர்கள் சந்தோஷப்படட்டும். இதுக்கு பல Tafseer விளக்கங்கள் எழுதுகிறாங்க. பிஃபதுலில்லாண்ட அல்லாஹ் எனக்கு இஸ்லாத்துடைய பாக்கியத்தை தந்திருக்கிறான். வபி ரஹ்மத்திஹி அல்லாஹுடைய Quran அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த இஸ்லாமிய சமுதாயம் முஸ்லீம்கள் மிக சிறந்த வழிகாட்டல் கொடுக்கப்பட்டவங்க. இஸ்லாம் இது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இஸ்லாத்தை கொண்டுதான் முதல் நிபந்தனையே சொர்க்கம் போறண்டா முஸ்லீமாக இருக்கணும். லா தத்ஹுலு ஜன்னா இல்லா நஃப்சுல் முஸ்லிமா, முஸ்லிமான ஆத்மாவை தவிர வேறு யாரும் சொர்க்கம் நுழைய முடியாது. பேசிக் ரெக்குவயர்மெண்ட்னா இஸ்லாம் முதல்ல, இது இல்லாட்டி சொர்க்கம் கிடையாது. அப்போ அதில் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறார். நாங்கள் யாரும் கேட்டு அடையவும் இல்லை, முயற்சி செஞ்சு அடையவும் இல்லை. இன்றைக்கி எங்களுக்கு அல்லாஹு தாலா இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் 100% இங்குள்ளவங்க, இப்பிக்கிறவங்க முஸ்லீம்களுடைய தாய் தந்தையருக்கு குழந்தையாக மகனாக பிறந்தவங்க, மகளாக பிறந்தவங்க, அதனால் முஸ்லீம்களாக இருக்கிறோம். ஒருவேளை எங்களை பாதுகாக்கணும். நாங்கள் அந்நிய குடும்பத்தில் ஒரு காஃபிருடைய வீட்டில் பிறந்திருந்தோம்னா இஸ்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்குமான்னு சொல்ல தெரியாது. கிடைச்சிருக்கக்கூடிய இஸ்லாத்தை பெருமதி எங்களுக்கு ரொம்ப குறவு, அதை பாதுகாக்க வேண்டிய கவலையும் குறவு. அப்படி இருக்கும் பொழுதோ கிடைக்காத ஒன்றை நாங்கள் தேடி போயிருப்போமான்னு சொல்றது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அல்லாஹு தஆலா எங்களை மீது இறக்கப்பட்டு எங்களை தந்திக்கிறான். அதனால் அல்லாஹ் சொல்றான், குல் பிஃபதுலில்லா, நபியே உங்களுக்கு இஸ்லாம் கிடைச்சது என்பது உங்களோட திறமையால் அல்ல, அல்லாஹுடைய கிஃப்ட், அல்லாஹுடைய கொடை. அதே மாதிரி அபி ரஹ்மத்திஹி, ரஹ்மத் அல்லாஹுடைய அருள், உங்களுக்கு Quran கிடைச்சிருக்குது. ஃபல்யஃப்ரஹு வபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, இதை கொண்டு சந்தோஷப்படுங்கள். இப்போ Quran கிடைச்சது எங்களுக்கு பெரிய ஒரு நேமத். ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன், இந்த இஸ்லாமும் இந்த Quran உம் அவர்கள் ஒன்று சேர்த்து வச்சு கொண்டிருக்கிறாங்க. சொத்துக்கள், காசி பணம், பட்டம், பதவிகள், இவை அனைத்தையும் விட மிக சிறந்தது நல்லா சொல்கிறான். நாங்கள் சேர்க்கக்கூடிய காசி பணம், சொத்து செல்வம், எங்களோட ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் அழிஞ்சு போயிடும். இந்த இஸ்லாம் எங்களை பாதுகாத்து கொண்டு நாங்கள் போனோம் என்று சொன்னால், Quran ஐ பாதுகாத்து கொண்டு போவோம் என்று சொன்னால், இது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். இது எங்களை வெற்றி அடைக்க கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும்.
அல்லாஹ் சொன்னா, வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லீம்களாக இல்லாமல் மௌத்தாகிடாதீங்க. அப்போ முஸ்லீம்களாகத்தான் மௌத்தாகணும். இஸ்லாத்தை நான் தந்திருக்கிறேன், இதை பாதுகாத்து கொண்டு முஸ்லீம்களாக மௌத்தாகுங்க, இல்லாமல் மௌத்தாகிடுவானம். அதே மாதிரி ஹாஃபிஸ்மார், Quran ஐ பாடமாக்கினவர்கள், இவர்களும் இந்த Quran ஐ பாதுகாக்கணும். அதுக்கு சிறந்த சந்தர்ப்பம் தான் இந்த தராவீஹுடைய தொழுகை. இதை நான் ஏற்கனவே பல தடவை ஞாபகப்படுத்தியிருக்கிறேன். இன்றைக்கு ஹாஃபிஸ்மார் இன்றைக்கு தொழுவிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க பல தடவை அதை ஓதி பார்த்துட்டு தான் வராங்க. 7-8 தடவை ஓதுவாங்க. சில கஷ்டமான இடங்கள்ல அதை விட கூடுதலாக ஓதுவாங்க. Quran நிறைய முத்தஷாபிஹான ஆயத்துக்கள் வருது. ஒரே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்களை வரும். இன் அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், இன் அல்லாஹ் கஃபூர் ரஹீம், இன் அல்லாஹ் ரஊஃபுர் ரஹீம், இன் அல்லாஹ் கான பிக்கும் அலீமன் ஹக்கீமா அசீசன் ஹக்கீமா. சின்ன சின்ன வித்தியாசங்களோட அது அப்படியே ஓதிக்கொண்டு போக்கில் எங்கேயாலும் கொண்டு போய் சேர்த்துடும். லேசான சப்ஜெக்ட் அல்ல. இந்த விஷயத்தை நான் ஒருத்தர் Ebina Masjid இல் வச்சு பேசினார்னு சொன்னார். ஒருத்தர் சொன்னார், உண்மையில தான் ஹதரத் நீங்கள் சொன்னது, நாங்கள் யோசிக்கிறல, தொழிக்கிறவங்க நாங்கள் நல்லா குறை சொல்கிறோம், பிழை வருதுண்டு தடமாறுறாங்கன்னு சொல்கிறோம். நான் 35 வருஷத்துக்கு முந்தி சூரா யாசினை பாடமாக்கினேன். இன்றைக்கு வரைக்கும் ஓதக்குள்ள எங்கேருந்தோ எங்கேயோ போய் சேர்ந்துடுறேன். மனப்பாடத்தில் ஓதக்குள்ள அது தனியாக ஓதம் போல. இங்கே வந்து ஓதினா ஒரு ஆயத்தில் நின்றுடும். முசல்லால நின்றா லேசான இடம் அல்ல அது, அங்கே லேசில் வராது. நின்றுச்சு எடுக்கிறதும் கஷ்டம். அல்லாவுடைய பெரிய கிஃப்ட். முன்னுக்கு நின்று ஓதிக்கிற தொழுவிக்கிற என்று சொல்வது எல்லாராலையும் முடியாது. அல்லாஹ் தரக்கூடிய பெரிய ஒரு பாக்கியம். அவங்க அல்லாஹ்க்கு சுக்குர் செய்யணும். இதே மாதிரி நாங்களும் அல்லாஹ்க்கு சுக்குர் செய்யணும். முழு Quran ஐயும் ஓதி இந்த குஃப்ருஸ்தானில், இஸ்லாம் இல்லாத ஒரு நாட்டில் தராவீஹ்ல ஒரு சுன்னத்தான அமல் Quran ஐ நாங்கள் முழுமையாக ஓத கேட்க கிடைச்சிது. கிடைச்சவங்க சுக்குர் செய்வாங்க, கிடைக்காதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையே. கொஞ்சம் 2 ரக்காய் தொழுவிட்டு போகணும், 3 ரக்காய் தொழுது, 4 ரக்காய் தொழுது, 3 சலாம் 4 சலாம் அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஒரு சுன்னத்தான ஒரு அமல் தான் முழு Quran ஐயும் ரமலானில் ஓதுறதை கேட்கறது. எனவே சகோதர பெரியார்கள், இந்த மாதிரி பாக்கியங்கள் எல்லாம் எங்களுக்கு விரும்பித்தாரான். இதை வச்சு நாங்கள் சந்தோஷப்படணும். இதை காசால் அடையவும் மேலா. அதே மாதிரி எங்களோட உலமாக்கள், எங்களோட பள்ளி இமாம்கள், இவங்களை நாங்கள் கண்ணியப்படுத்தணும். இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க. எங்களோட பள்ளி ஹதரத் எங்களுக்கு நூலத்தனை எவ்வளோ பெரிய டேலண்ட் உள்ளவராக இருந்தாலும் அவர் சாதாரணமாக தான் தெரியும். அங்குள்ள ஒருத்தர் இருந்தால் அல்ல ஸ்ரீலங்காவில் இந்த ஒருத்தர் வந்துட்டா அதை பெருசாக தூக்கி பிடிச்சிக்குவோம். இது தவறு சகோதரர்களே, இது தவறு. அவங்களையும் கண்ணியப்படுத்தணும், வரக்கூடியவங்களையும் கண்ணியப்படுத்தணும். அவங்க எங்களுடைய விருந்தாளிகள். அதுக்காக வேண்டி வீட்டில் இருக்கிறவங்கள மதிக்காமல் இருக்கிறது இல்லையே.
சிலவங்க சொல்கிறாங்க, இந்த ஒரே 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 இமாமுக்கு பின்னாடி கேட்டு கேட்டு இப்போ போர் அடிக்குதான், வார வருஷத்துக்கு வேற ஒருத்தரை கொண்டு வரணும். அப்போ உங்களோட எம்ப்ளாயர் மாற நீங்கள் மாற்றி கொண்டு வைக்கிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டது, பல வருஷங்கள் உங்களோட வேலை செய்கிறாங்க, அவங்கள நீங்கள் எப்படியும் வச்சுக்கொள்ள தான் பார்ப்பீங்க. சிலரை கூட்டி கூட்டி அவனை அனுப்ப விருப்பம் இல்லை, ஏன்டா அவர் தான் மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறார், அங்கே மாற்ற விருப்பம் இல்லை, இமாம்களை மாற்ற பார்க்குறாங்க. Imam என்று சொன்ன சகோதரர்களே, அவங்க எங்களுடைய ஊழியர்கள் கிடையாது. நீங்கள் சேலரி கொடுத்ததுக்கு நீங்கள் சேலரி கொடுக்கறது அவங்களுடைய அறிவுக்காக வேண்டிய அல்ல, அவங்களோட நேரத்துக்காக வேண்டித்தான். இமாம்ன்றா யாரு? எங்களுடைய வழிகாட்டி, எங்களோட தலைவர். அதை நாங்கள் நல்லா வழங்கணும். தொழுகையில் அவர் தக்பீர் கட்டி ருக்குக்கு போட்டு நீங்கள் நின்று கொண்டு தான் நிற்கணும். என்ன கால் வலிச்சா நிற்கத்தான் வேணும். சலாம் கொடுக்கங்காட்டியும் பார்த்துக்கொண்டு தான் நிற்கணும். அவர் Imam எங்களுக்கு வழிகாட்டியாக கொடுக்கப்பட்ட தொழுகிறதுக்கு மட்டுமல்ல. இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு Ebina Masjid இல் நிர்வாகம் நான் நின்றதுக்கு பிறகு இன்னொரு Imam, 2 பேர் Imam இருக்கும் பொழுது அவங்க ஒருத்தர் இதை எடுத்துகிட்டு வந்தார். நிர்வாகத்தில் உள்ளவங்க இமாம்களுக்குள்ள ரூல்ஸ்கள், ஒரு வருஷத்துக்கு அவர் ஊருக்கு போகலாம், ஃபஸ்ட்டுக்கு 2 வருஷம் போட்டு வந்தான். நான் உனக்கு தலை இல்லையான்னு கேட்டேன். அப்படின்னு அவர் ஃபேமிலியை கொண்டு வந்து இங்கே சேரு, ஃபேமிலியை கொண்டு வந்து கொடு. கல்யாணம் முடிச்சுக்கிறாரு, பிள்ளை குட்டி ஊரில் ஒரு வருஷத்துக்கு ஊருக்கு போகலான்னு சொன்னா உனக்கு இஸ்லாம் தெரியலை, நீ எப்படி பள்ளி தலைவர் ஆயிக்கிறாய்? 4 மாசத்துக்கு மேலே மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது. அப்படி இருக்கிறன்னா அவங்களோட அனுமதியோடு இருக்கணும், அவ கூப்பிட்டா போகணும். இது மார்க்கத்துடைய சட்டம். ஜிஹாதுக்கு போன படை வீரர்களை கூட ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா 4 மாசத்துல அனுப்புவாங்க, அடுத்த பார்ட்டியை வர சொல்லுவாங்க. போர்டர் லீக்கிறவங்கள 4 மாசத்துக்கு ஒருக்க மாற்றிக்கொண்டே இருப்பாங்க, குடும்பத்தோட போய் இருந்துட்டு வாங்க. இவர் இந்த ஜப்பான், நாங்கள் ஜப்பான் இருக்கிறோம், ஜப்பானுடைய கம்பெனியில் அப்படித்தான். இது ஜப்பானுடைய கம்பெனி நடத்தி நீ பள்ளியாக நடத்துகிறாய், மஸ்ஜிது நிர்வாகியாக நமக்கு தேர்ந்தெடுத்துக்கிறாங்களா, மார்க்கத்தை முன் வச்சு படியாக நடத்து, நினச்ச மாதிரி நடத்த இல்லாது. சரி, டிக்கெட் அப்போ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா டிக்கெட் கொடுங்க. மற்றது அவர் விரும்பினால் 4 மாதத்துலையோ 6 மாதத்துலையோ போகிறாருன்னா அவர் அவருடைய டிக்கெட்டில் போட்டும். ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா லீவோட டிக்கெட்டோட அவங்களுக்கு சேலரியோட கொடுங்க, டிக்கெட்டையும் கொடுங்க, சேலரி மாதத்துக்கு 2 மாதம் லீவு கொடுக்கணும்னா சேலரியோட. சகோதர பெரியார், இதை மக்கள் மதிக்கிறாங்க. இதனால் அவங்களுடைய பிள்ளைகளை பார்த்தா அவங்க தீனை விட்டு ரொம்ப தூரமாயிட்டாங்க.
அவனுக்கு Quran ஹதீஸ் தெரியா, ஓத வைக்க கஷ்டப்படுறாங்க தான். ஆனால் பிள்ளைகளை ஓதுறாங்க இல்லை, விரும்புகிறாங்க என்னுடைய மகன் ஹாஃபிஸ் ஆகணும், ஆலிம் ஆகணும், ஆனால் ஆகுறாங்க இல்லை. என்ன காரணம்? நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகள், நாங்கள் செய்யக்கூடிய தவறுகள் எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கும். சந்ததியினலே உலமாக்கள் உருவாகாமல் ஆக்கிடுவான். இவர் ஆசைப்பட்டு வேறு இல்லை. ஏன் இவர் மதிக்கல? பாக்கியம் கொடுக்கப்பட்டவரை மதிக்காட்டி அந்த பாக்கியத்தில் அவர் கொடுக்க மாட்டான். துனியாதாரிகளை மதிக்கிறோம்டா துனியாவை தாரான், அவ்வளவுதான். இது நிலைக்குமா? நிலைக்காது. மௌத்து வந்தால் எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்துட்டு போயிடும். எத்தனை கோடீஸ்வரர்கள் நாங்கள் பார்த்துருக்கிறோம், பில்லியனர்கள் பார்த்துருக்கிறோம். இன்றைக்கு கபருக்கு போயிட்டாங்க. அவங்க இருந்தாங்களா இல்லையான்னு கூட இன்றைக்கு ஞாபகம் செய்யறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டாங்க. உள்ளத்தால் மதிக்கணும் சார், வெளிரங்கத்தில் அல்ல. கண்டா அஸ்ஸலாமு அலைக்கும் சோமாக்கிங்களா அதல்ல, உள்ளத்தால் மதிக்கணும். நாங்கள் அவங்களுக்கு எங்களோட வருமானத்தோட ஒரு பகுதியில் ஹதியாக்கள் மறைமுகமாக கண்ணியமாக கொண்டு வைத்து கொடுக்கணும். அந்த பழக்கம் எங்கள்கிட்ட இல்லை. உண்மையில் ரொம்ப கஷ்டம். சேலரி 10 தாள் கொடுக்குறாங்களே போதுமே, உங்களுக்கு 10 தாள் சம்பாரிச்சு அவங்களுக்கு போதுமா? ஃபேமிலியோடு இருந்தா ஃபேமிலி ஊரில் தானே, ஃபேமிலி ஊரில் நாங்கள் அங்கே சும்மா வைக்கிறாங்க. அவங்களும் சாப்பிடணுமே, குடிக்கணும், அவங்களோட பிள்ளைகள் ஓதணும், படிக்கணும். பாகிஸ்தானில் சல்மா மௌலானா நினைக்கிறாங்களோ வாப்பட்ட அவங்க பெரிய காரி. முழு உலகத்தில் எங்கெல்லாம் பெரிய பெரிய Quran காம்படிஷன் நடக்குதோ அதுக்கு அவரை ஜட்ஜாக கூப்பிடுவாங்க. இங்கே வந்தாங்க 2 தடவை. அவர் பெரிய மதரசா நடத்தி கொண்டிருக்கிறாரு லாகூரில். அவர்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டான், ஹதரத் எங்களுக்கு ஒரு Imam ஒன்று தரணும். எப்படி இமாம்னு கேட்டாங்க. பயான் பீரங்கி பேச்சாக இருக்கணும், தாரிக் ஜமீல் சாப் மாதிரி பயான், Quran சுதேசி மாதிரி ஓதணும், மக்காவுடைய Imam. இப்படி குவாலிஃபிகேஷன் சொல்றாரு. அப்படியா, சேலரி எவ்வளோ கொடுக்க போறீங்க? ஒரு 15,000 ரூபா. உனக்கு வேணும் ஃபுல் ஆப்ஷன்ல Imam, சேலரி 15,000. சுதேசிக்கு எவ்வளோ சேலரி தெரியுமா? 1,00,000 ரியால். Imam சுதேசிக்கு 1,00,000 ரியால். அவர் 5 நேரம் தொழிக்கிறல்ல, ஏதோ ஒரு தொழுகை வந்து தொழிப்பார். தராவியில் அவரும் தொழிப்பார், அவர் கூட தொழிக்கிறாங்க. 1,00,000 ரியால். இவன் எங்கடாக்கள் அதை அப்படியே லெந்தி கொடுக்குற அநியாயம். அவர் காசுக்கு பழக்கினா அவர் பின்னுக்கு ஆயிடுவார். அவருக்கு கொஞ்சம் இதாக உலமாக்கள் கொஞ்சம் மட்டம் தட்டி தான் வைக்கணும். நல்ல வாகனத்தில் ஓடக்கூடாது, அவங்க சாதாரண இடத்துல இருக்கணும். இது மிகப்பெரிய மடத்தனம் சகோதரி. இந்த சமுதாயம் இந்த பாருங்க, புத்தர்கள் இருக்கிறாங்களே, அபேஹாம் துருவனி அபேஹாம் துருவனி, அவனுங்க எவ்வளோ தூக்கி வச்சு கொண்டிருக்காங்க. அவனை போய் பாருங்க, அவனோட ரூம்கள் எப்படி இருக்கின்ற எவ்வளோ கவனிக்கிறாங்க. கிறிஸ்தவர்களை பாருங்க, அவங்களோட சேர்ச்சில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃபாதர்ஸ்மாருக்கு எவ்வளோ பெரிய சேலரி. முஸ்லிம்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்க? மதிக்காததுனால சமுதாயம் பின்னுக்கு ஆயிட்டு போகுது. அவ்வளோ நல்லா தலை தூரமாக்கிடுவான்.
ஜஹாங்கீர், மன்னர் ஜஹாங்கீர், முகலாயர்களுடைய மன்னர், அவர் உலமாக்களை கண்ணியப்படுத்தினார். அக்பருடைய மகன் அல்லது பேரன், அவருடைய மகன் தான் அவுரங்கசீப் ஆலம்கீர். ஜஹாங்கீர் என்ன செய்வார்ண்டா, ஃபஜ்ருடைய அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஃபஜ்ருடைய தொழுகையில் ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் போய் மாறி மாறி தொழுவார். எங்கேயாவது ஒரு பள்ளிவாசலுடைய Imam தொழுவிக்கும் பொழுது தொழுகையில் ஏதாவது ஓதலை பிழை வந்தால் வந்து 4000 5000 பொற்காசுகள் அவர் வீட்டுக்கு அனுப்பி வைப்பார். ஹதரத்துக்கு பிழை வருது, ஏதோ குடும்பத்துடைய பிரச்சனைகளால் தான் பொருளாதார சிக்கல் ஏதாவது இருக்கலாம், அதனால தொழுகையில் கூட அவருக்கு அவருடைய கவனம் செலுத்த முடியலை, இவர் அவர் அனுப்பி வைப்பார், கொடுத்து அனுப்புவார். சகோதர பெரியார்களே, அப்படி அவர் நடந்ததால் அவருடைய மகன் அவுரங்கசீப் ஆலம்கீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரிய ஆலிமாக மாறினாங்க. அவங்களுடைய அவர் மன்னர் தான் முகலாயருடைய, அவருடைய காலத்தில் ஃபதாவா ஆலம்கீரியான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஃபத்வாவுடைய கிரந்தம் ஒன்று சேர்க்கப்பட்டது. உலமாக்களை வச்சு அவர் செஞ்சார், அவருடைய பேரில் வந்துச்சு. அது இது சும்மா கிடைக்கல சகோதரே. இந்த பிள்ளைகள் இன்றைக்கு தொழிக்கிறாங்களே, அவங்களுக்கு பின்னாடி உம்மமாருடைய பெரிய தியாகம் இருக்குது. இன்றைக்கி எங்களோட பிள்ளைகளுடைய எங்களுக்கு பெரிய கஷ்டமா இல்லையா? பிள்ளைகளை விட்டு பெரிய இயலாது. அப்போ இவங்க மதரசாக்களுக்கு போய் ஓதும் பொழுது என்ன கூட இருந்து கொண்டு வைக்கிற உம்மா அப்பமார் எவ்வளோ கவலையோட பிள்ளைகளை பிரிஞ்சு 10 வயசுல, 8 வயசுல, 9 வயசுல அனுப்புகிறாங்க. உங்களுக்கு உங்களை விட்டு பிரியல, உங்களோட பிள்ளைகளை விட்டு பிரியலாட்டி, உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களை விட்டு பிரியலாட்டி, அப்போ இவங்கெல்லாம் எப்படி போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓதிட்டு வராங்க? அங்கே ஓதி கொடுக்குற ஹதரத்மார் எவ்வளோ சிரமத்தில் ஓதி கொடுக்குறாங்க. இன்றைக்கி மதரசா ஹதரத்மார் சேலரி 20,000 30,000, 20,000 30,000. இன்றைக்கி கூலி வேலை செய்கிறவன், கோலியா வேலை செய்கிறவனே 1500 கேட்குறான். இப்போ 45,000 ரூபா அவனுக்கு கிடைக்கிது. ஒன்றுமே எழுத படிக்காதவன். இந்த உலமாக்கள் தன்னுடைய காலத்தை மதரசாக்களை கழித்து தியாகம் செஞ்சு வெளிநாடுகளுக்கு போய் இந்தியா, பாகிஸ்தான் போய் ஓதுறாங்க. சிலவங்க உள்நாட்டில் தூரம் இடங்களுக்கு போய் ஓதுறாங்க. எவ்வளோ சிரமத்தோட எவ்வளோ கஷ்டத்தில் படிக்கிறாங்க, 8 வருஷம் 10 வருஷம். அப்படி அவங்களுக்கு ஓதி கொடுக்குற ஹதரத்மார் அவங்களும் சும்மா வரல. எல்லாரும் மதரசாவில் ஓதி கொடுக்க முடியாது, அதுக்குன்னு டேலண்ட் வேணும். இவங்களுக்கு எந்த பென்ஷனும் கிடையாது. ஸ்கூல் மாஸ்டர்ஸ்மார் கொஞ்ச நாள், டீச்சர்ஸ்மார் கொஞ்ச நாள் படித்து கொடுத்தா அவங்களுக்கு பென்ஷன் வந்து கொண்டிருக்கும். இந்த ஹதரத்மாருக்கு இல்லை. மதரசா குவார்டர்ஸை கொடுத்து போட்டு நாங்கள் என்னவோ பெருசாக செஞ்ச மாதிரி சொல்லுவாங்க. அவர் மோத்தாயினா குடும்பம் நடு ரோட்டில்.
அவர் தன்னுடைய வாலிபத்தை தீனுக்காக சம்பாதிக்க முடியுமான காலத்தை அப்படியே இல்முக்கு படிச்சு இல்முக்காண்டி தியாகம் செய்கிறாரு. சமுதாயத்துக்கு நல்ல உலமாக்கு. நீங்கள் எதிர்பார்க்குறீங்க மிம்பரில் நல்லா ஹதரத்து இருந்து Bayan பண்ணணும், கிராத்து நல்லா ஐக்கணும், என்னோட பிள்ளைகளுக்கு ஓதி கொடுக்குற நல்ல ஓதலாக இருக்கணும். இவங்க சும்மா மெஷின்லேருந்து வரக்கூடியவங்க அல்லவே சகோதரர்களே. இவங்களை தயாரிக்கிறார் அந்த மதுசாக்கள், அந்த மதுசாலிக்கக்கூடிய உலமாக்கள். அப்போ அவங்களுக்கு சிலரையும் போதா, இவங்க எங்கெல்லாம் போய் கையேந்தக்கூடிய நிலைமை உருவாகுது என்று சொன்னால் இது சமுதாயம் தான் பொறுப்புதாரிகள். இப்போ இவங்களுக்கு சம்பாதிக்கலாம் இல்லை, உங்களை விட பல டேலண்ட் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறான். இவங்க அதை விட்டுட்டு போய் வெளியே சம்பாதிக்க போனாங்கன்னா உங்களுக்கு சிறந்த உலமாக்கள் உருவாகக்கூடிய மதரசாக்கள் இல்லாமல் ஆகிடும். சரியான வழிகாட்டல் கிடைக்காம போயிடும், வழிகாட்டியர் இல்லாமல் ஆகிடுவாங்க. இது சமுதாயத்துடைய பொறுப்பு சகோதரர். இதை உணர்றாங்க இல்லை. இதை பேசினா இன்றைக்கு காசு கேட்குறாங்க. காசு கேட்கல, உங்களை பாதுகாக்கிறது நாங்கள் சொல்கிறோம், உங்களோட சமுதாயத்தை பாதுகாக்க சொல்கிறோம், உங்களோட பிச்சலங்கள் பாதுகாக்கப்படணுமா? உலமாக்களுடைய ஒரு பெரிய ஒரு கூட்டம் நல்லவங்க உருவாக வேண்டும். அதுக்குள்ள மதரசாக்கள் பாதுகாக்கப்படணும். அப்போதான் எங்களுக்கு முன்னோடிகளான உலமாக்கள் தயாராகி வருவாங்க. எங்களுக்கு இன்கம் வரணும், அவுட் கோயிங் இல்லாமல் பார்க்குறோம். நாங்கள் கொடுக்க தயாரில்லை, எங்களுக்கு நல்லது கிடைக்கும்னா கிடைக்காது. ஒரு தேங்காய் தன்னை பூமியில் அழிச்சாத்தான் அதிலிருந்து நிறைய மரங்கள் உருவாகுது, நிறைய காய்கள் கிடைக்கிது. இதே மாதிரி நாங்களும் ஏதோ ஒரு தியாகம் ஒன்று செஞ்சாதான் அவங்களும் தியாகம் செய்கிறாங்க, இல்லாமல் இல்லை உலமாக்கள். இப்போ நான் தேவபந்தில் ஓதினேன். தேவபந்தில் ஓதுற காலத்தில் நாங்கள் இருக்கக்கூடிய ரூம்களுக்கு கரண்ட் தேவபந்தில் இருந்துச்சு, ஆனால் லைட் இருக்காது. நாங்கள் தான் வாங்கி போட்டுக்கணும் எங்களோட காசால். ஹீட்டர் ஒன்றும் கிடையாது. யூபியில் குளிர், பயங்கரமான குளிர். இப்போ இங்கே அல்ஹம்துலில்லாஹ் ஹீட்டர் வசதி இல்லாமல் இருக்குது. சூடு ஹாலண்டா ஃபேன், ஏசி, ஃபேனில் ஏசி. அங்கே ஃபேன் நாங்கள் தான் கூலிக்கு எடுக்கணும். அதுக்கு என்ன செய்யுது காசு? உண்மையில நாங்கள் இந்தியாவில் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது கடிதம் ஒன்று எழுதினா வீட்டுக்கு அதை அனுப்புறதுக்கு ஃபோர்ஸ் பண்ண காசு இருக்காது. ஜமாத்துகள் வருவாங்க, அவங்களோட கையில் கொடுப்போம். அது 6 மாதத்துக்கு பிறகு தான் போய் சேரும். சேர்ந்து அவங்க காசு அனுப்பி அது வேற சேர்ந்து வந்து சேர்த்து 5-6 மாதம் எடுக்கும். அப்போ சாப்பாடுன்னா மதுசால 2 நேரம் தருவாங்க. காலையில் டீயும் கிடையாது, பிஸ்கட்டும் கிடையாது, காலை சாப்பாடும் இல்லை. நான் இது சொல்லி காட்டுறதுக்குன்னு சொன்னால் நீங்கள் விளங்கணும். சும்மா ஒருத்தர் உருவாகி இங்கே வரலை, பெரிய தியாகத்தோடு உருவாக்கப்படுறாங்க. நாங்கள் மதிக்கலாட்டி அவங்க ஒதுங்கிடுவாங்க. ஒதுங்கினால் இத்தகதன்னா ஜுஹாலா ருஅசாஅஹும் ஜுஹாலா, மடையர்களை தலைவர்களை எடுத்துக்கொள்வாங்க. அந்த மடையர்கள் தவறாக வழிகாட்டுவாங்க. சமுதாயம் வழிகாட்டும் பக்கம் போகும். என்ன சகோதர பெரியார்கள், அப்படியே இருக்கும் பொழுது காலை சாப்பாடு இல்லை, பகல் சாப்பாடு 11 மணிக்கால தருவாங்க. 2 ரொட்டியும் கறி, பருப்பு கறி, குதிரை பருப்பு. குதிரை பருப்பை தின்றது எவ்வளோ கஷ்டம்.
அதே மாதிரி மைசூர் பருப்பு கிடையாது. மாலையில் 5 மணிக்கு தருவாங்க 2 ரொட்டியும் கிடாமாட்டு இறைச்சி 2-3 துண்டு இருக்கும், மற்ற ஒயிலாகத்தான் இருக்கும். அது இப்படி. அதுக்கும் என்ன இருக்கணும்? 87க்கு மேலே சராசரி மார்க் எடுத்தால் தான் சாப்பாடு, இல்லாட்டி சாப்பாடு இல்லை. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? அவர் வெளியால் வாங்கி சாப்பிடணும். இப்படித்தான் ஓதுறாங்க சார், அது சும்மா வரல. இவங்களுக்கு அப்படியெல்லாம் கஷ்டம், குளிர் பயங்கரம், சூடு பயங்கரம், அப்படியெல்லாம் ஓயிட்டு வராங்க. இன்றைக்கு எங்களுக்கு மதிக்க தெரியலை, எங்களுடைய இமாம்களை மதிக்க தெரியலை, அவங்கள மனசை புண்படுற மாதிரி நடந்துக்கிறாங்க. இதனால் பாதிக்கப்படுறது நாங்கள் மட்டுமில்லை, எங்கள் சந்ததி பாதிக்கப்படும், எங்கள் சமுதாயம் பாதிக்கப்படும். இதை நாங்கள் தவறாக விளங்குறதில்லை, அதனால் தௌபா செய்கிறோம் இல்லை, எங்களை திருத்திக்கிறோமும் இல்லை. தொடர்ந்து அந்த தவறு செஞ்சு கொண்டே இருக்கிறோம். பார்க்குறவங்களாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அதனால் நான் இன்றைக்கி ஞாபகப்படுத்த நினச்சேன். எங்களுடைய இமாம்கள் எங்களுக்கு எங்களுடைய தலைவர்களாக இருக்கணும், எங்களுக்கு உண்மையான வழிகாட்டலை அவங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கணும். இமாம்களை பேச கொஞ்சம் பேசினா ஆர்வம் வடக்கி விட்டுருவாங்க, இவர் கொஞ்சம் வாய் அடிக்கிறார், இவர் கொஞ்சம் கூடுதலாக பேசுகிறார். தலைவர் ஏதாவது தவறு செஞ்சு திருப்பி கேட்டிருந்தா அவருக்கு பிடிக்காது. எப்படின்னா இது 2-3 பேருக்கு அப்படி நடந்திருக்கு. நான் அதுக்கு போல வெளியே இந்த அவனுக்கு எதிராக நான் பேசிக்கிறேன். எனக்கு பின்னாடி வந்து இமாம்களுக்கு சார்பா இவங்களை செஞ்சு கொடுங்கிற எத்தனை விஷயத்தை நான் ஃபைட் பண்ணிக்கிறேன் நிர்வாகத்தோட. நிர்வாகிகள் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள். மாட்டிக்கொள்வாங்க சகோதரர்களே. எங்கள் சமுதாயத்துக்கு ஒரு நிர்வாகத்தில் ஒருத்தர் வாரார் என்று சொன்னால் இவர் கத்தி இல்லாமல் இறக்கப்படுகிறார். ஒவ்வொரு மஹல்லா வாசிகளுக்கும் அவர் பதில் சொல்லி ஆகணும். அதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லி ஆகணும். நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆக்ஷன், தலைமைத்துவம் என்று சொல்வது லேசான விஷயம் அல்ல. ஒவ்வொரு விஷயங்களும் எங்கள் சமுதாயத்துக்கு பிரயோஜனமாக இருக்கணும். இமாம்களை சுதந்திரமாக இயங்க விடணும். அதுக்கான அவங்க நீங்கள் சுதந்திரமாக விட்டதுனால பள்ளிக்கு வராமல் இருப்பாங்கன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் இருக்கிறீங்கன்னா அவங்க இறுகி போயிடுவாங்க. சிலவங்க என்ன செய்றாங்க, 10 தாள் 15 தாள் கொடுத்துட்டு டாய்லெட் அவர் தான் கழுவணுமா. நான் சொன்ன ஒருத்தர்ட்ட, உங்களோட மகன் ஆலிம்ன்றீங்களே, அவரை டாய்லெட் கழுவத்தை நீங்கள் விரும்புவீங்களா? இல்லை. அப்போ மற்றவர் இதுதான் எங்கள் மக்களோட தன்மை சகோதரர். என்னுடைய மகன் இருந்தால் நான் எப்படி நடந்து கொள்வேன்? அதை நாங்கள் பார்க்காட்டி ஒரு நாளும் நாங்கள் நலவு நாட மாட்டோம். இதெல்லாம் நாங்கள் தௌபா செஞ்சு திருந்த வேண்டிய விஷயங்கள். இல்லாட்டி சமுதாயம் எங்கேயோ போயிடுவாங்க. திறமையான உலமாக்கள் மதரசா விட்டு வெளியாகினாங்கண்டா திறமையான உலமாக்கள் உங்களுக்கு இங்கே வர மாட்டாங்க.
சிறந்த ஹாஃபிஸ்மார் வர மாட்டாங்க. சுதேசியமார் ஓதணும், அழகான கிராத்தாக இருக்கணும். அது சும்மா வராது. இப்போ ஜாமீன் ஹாஃபிஸ் அல்ஹம்துலில்லாஹ் வந்து தொடிச்சிட்டு போனார், ஓதிட்டு போனார். அவங்களோட வாப்புமோட பெரிய தியாகம் அதுக்கு பின்னால் இருக்குது. அவருடைய உஸ்தாத்மாருடைய தியாகங்கள் இருக்குது. இன்றைக்கி எனக்கு கேட்க இனிமையாக இருக்குது. இப்போ சும்மா எதுவும் வரா, இந்த பில்டிங் சும்மா வரல, இதுக்கு பின்னாடி தியாகம் இருக்குன்னு எல்லாம் சொல்கிறோமா இல்லையா? அதை நாங்கள் ஹிஸ்ட்ரி எழுதி வைக்கணும்னு விரும்புகிறோமா இல்லையா? எழுதி என்ன செய்ய சகோதரே? ஹிஸ்ட்ரி எழுதப்படாது. நாங்கள் செய்யக்கூடிய செயல்களை மக்கள் சொல்றாங்க. யார் அல்லாஹுக்காக ஒரு காரியத்தை செய்கின்றார்களோ அவர் அதை ஒழிச்சு செஞ்சால் அல்லாஹ் அதை மக்களால் பேச வைப்பான். யாரு வெளியில பேர் வரணும் என்று சொல்லி செய்கிறாரோ அந்த அவருடைய பேரெல்லாம் இல்லாமல் ஆக்கிட்டுவான், அல்லாஹ் மறைச்சிடுவான். அதனால் இஹ்லாஸ் கட்டாயம் தேவை. எனவே சகோதர பெரியார்களே, இன்றைய தினம் உண்மையில சந்தோஷமான ஒரு தினம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கவலையான தினம் வேறு. ஏன்? இன்று இரவு கடைசி ரமலானாக கூட இருக்கலாம். நாங்கள் தொழுது கடைசி தராவியாக இருக்கலாம். நீங்கள் எவ்வளோ விரும்பினாலும் இப்போ கழிஞ்சு போன 29 இரவுகளை அடைய முடியாது. திரும்ப அடுத்த ரமலான் அது வருமா, நாங்கள் இருப்போமா இல்லையான்னு தெரியாது, வருமா இல்லையான்னு கூட தெரியாது, உலகம் அழியுமா இருக்குமான்னு தெரியாது. அப்படி அழியாமல் இருந்தால் நாங்கள் இருப்போமான்னு தெரியாது, நாங்கள் இருந்தாலும் பள்ளிக்கு வர கிடைக்குமான்னு தெரியாது. எத்தனை பேர் கோமா ஸ்டேஜ் இருக்கிறாங்க, எத்தனை பேர் படுத்தான் படுக்க இருக்கிறாங்க, ஆசைப்படுறாங்க, வரணும், வர முடியலை. எனவே சகோதரர்களை, காற்றுள்ள போதை தூற்றிக்கொள்ள வேண்டும். கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். திரும்ப ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறது, ஆசைப்படணும், ஆனால் கிடைக்குமா என்பது எந்த உறுதியும் கிடையாது. ஆனால் சகோதர